Coolie படத்தோடைய ஆடியோ லான்ச் இப்போ தான் ரீசெண்டாக நடந்தது இல்லையா? அப்போ nagarjuna அவர்கள் ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சார் வந்து பேங்காங்கில் ஒரு ஷூட்டிங் முடிச்சதுக்கப்புறமா அங்கே வந்து 350 பேர் வந்து வேலை செஞ்சுருக்காங்களாம் அந்த க்ரூவில். ஸோ அவங்க எல்லாரையுமே தனித்தனியாக கூப்பிட்டு அவங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு உங்கள் பசங்களுக்கு எல்லாருக்கும் ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே தனித்தனியாக காசு கொடுத்துருக்காராம். இது வந்து ஒரு ரொம்பவே பெரிய விஷயம் இல்லையா? அவர் நினச்சா வந்து செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். பட் ஆனால் அவருடைய மனசுக்கு அவர் வந்து ஏதாவது செய்யணும்னு நினச்சி செஞ்சுருக்கிறது இது எத்தனை பேருக்கு தோணும்? ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அதனால் ரசிகர்கள் வந்து இதனால தான் நாங்கள் எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸாக இருக்கோம், சூப்பர் ஸ்டாரும் கடைசி வரைக்கும் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பேரோடையும் இருக்காருன்னு சொல்லி ரொம்பவே பெருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. nagarjuna இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டது வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.